நான் பிறந்து 17 வருஷ காலம் இந்த ஊரில் வந்து கால் மிதிக்காத ஒரு இடமே இல்லை. ரொம்ப சந்தோஷமான நாள். ஆனால் படித்தது வந்து 5 வருஷம் தான் இந்த ஸ்கூலில் படித்தேன். அப்புறம் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் வெளியே நம்ம ராம்நாட்டில் படித்தேன். அப்புறம் காலேஜ் வந்து வெளியே படித்தேன். ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை.
ஏம்மா போதும் வாமா, இங்கே தேர் இழுத்து போயிடுவாங்க.
ஓகே, ஹாய் Ammu Arasan ஃபேமிலிஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு புது இடம், புது ஊர், புது வீடியோ. அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நான் பிறந்த ஊர், பிறந்த வீடு, நான் வளர்ந்த வீடு எல்லாமே. இவரை கல்யாணம் பண்ணி இவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் இதே ஊர் இதே வீட்டில் தான் இருந்தேன். எந்த ஊரில் நிற்கிறேன், எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உப்பூரில் தான் இருக்கேன். அங்கே ஆப்போசிட் காட்டுங்க.
இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு 1000 சீன் போடுவா நம்மக்கிட்ட. பெரிய சீனெல்லாம் போடுவா.
சரி, அங்கே காட்டுங்க, அங்கே காட்டுங்க. அந்த கோயில் ஜூம் பண்ணி காட்டுங்க.
ஜூம்.
ஓகே, அந்த அருக்கு பாருங்க, கோபுரம் தெரியுதா? அந்த கோயில் தான் உப்பூர் வெயிலுகந்த விநாயகர். இன்னைக்கு வெயிலுகந்த விநாயகர் கோயிலில் 9வது திருவிழா. அதாவது இங்கே வந்து நாளைக்கு தான் விநாயகர் சதுர்த்தி, புதன்கிழமை தான் விநாயகர் சதுர்த்தி. புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி ரதம் இழுப்பாங்க. இன்னைக்கு வந்து 9வது திருவிழா. அப்போ வந்து தேர் வந்து இழுப்பாங்க, ரதம் வந்து இழுப்பாங்க. ஸோ அதனால எத்தனை வருஷம், 18 வருஷம் இல்லை 17 வருஷம் இந்த ஊர் திருவிழாக்கு இருந்திருக்கேன். அப்புறம் 18 வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வர முடியல. இப்போ நம்ம 11 வருஷம் கழிச்சு நான் பிறந்த வீட்டுக்கும் இப்போ தான் வரேன்.
அப்புறம் சாமியை பார்க்க வந்துட்டா.
வீட்டுக்கு வந்திருக்கேன். பட் அதாவது ஊர் திருவிழாக்கு இன்னைக்கு தான் வரேன்.
திருவிழான்னு இந்த ஊருக்கு வர்றேன்.
ஊருக்கு இன்னைக்கு தான் வரோம். அதுவும் ஃபேமிலியோட வரோம்.
சொல்லு, வளராத.
எப்படி நான் என் ஹஸ்பண்ட் என் குழந்தைங்க கூட வந்திருக்கோம். இப்போ குழந்தைங்க அம்மாலாம் எங்க முன்னாடி போயிட்டாங்க. இப்போ நாங்கள் தான் லேட்டு. சரி ஓகே, வீட்டை பூட்டிட்டு கிளம்புறோம்.
அவங்க ஊருக்கு வந்திருக்கோம்ல, அதனால் பழக்கம், ஃப்ரெண்ட்ஸு எல்லார்ட்டையும் பேசிட்டு தான் வருவாங்க.
அம்மாச்சி எங்க? அம்மாச்சி எங்க? எங்க தெரியல. வா வா. ஏ மயங்களை கூட்டிட்டு போவா. சும்மா போ, அம்மாவோட போ. நான் வரேன் வா. வா வா.
செருப்பை வீட்டில் போட்டு வந்திருக்கலாம்ல.
பாத்துக்கோ செருப்ப.
செருப்பு பார்த்துக்கிறவா? ஓடி போயிரு. செருப்பு தொலை தூக்கி அங்கிட்டு வீசிட்டு வந்துடுவேன்.
வேர்த்து வடியுது.
இந்தாங்கப்பா. நான் எனக்கு சொல்லுவியா?
என்னடி இது உனக்கு?
எப்படி கோயில் திருவிழா எப்படி இருந்துச்சு?
ஆ சூப்பர் சூப்பர்.
கோயில் திருவிழா எப்படி இருந்துச்சு? செப்பலங்கடி நீ வைக்க மாட்டியா? அப்படியே கோயிலில் போய் சுற்றி அப்படியே வரும். ஓகே, எங்கள் ஊர் கோயில் தேர் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
உள்ள இருக்கிற விநாயகர் வந்து தங்கம்,
ஏ தங்கமா? தங்கம் முலாம் பூசு.
தங்கம், ஒரிஜினல் தங்கம்.
ஒரிஜினல் தங்கமா? 916. பொய் சொல்லாத. ஏ உண்மையாகவே தங்கமா? ஆ தெரியாம தான் கேட்குறேன்.
அது மட்டும்தான் தங்கம்.
ஓ
சில சில
ஓ தும்பிக்கை மட்டும் தங்கம்.
சின்ன பிள்ளைலாம்
அவங்க ஊரில் இவ்வளோ ராட்டம் இருக்காம்பா, அவங்க காட்டுறாங்கப்பா எங்கள் ஊர் இப்படிலாம் இருக்கு அப்படின்னு.
அது எந்த ஊரு? நான் பிறந்து வளர்ந்த ஊரு.
ஆ பிறந்த ஊரில் தான் வளருவாங்க.
வளர்ந்த ஊரு
ஆ
இல்ல, பிறந்த ஊர்ல யாரும் சொல்ல முடியாதுல்ல. இவன் வந்து மதுரையில பிறந்தான், இவனை வந்து மதுரையில சொல்ல முடியும்?
நீ உப்பூர்ல பிறந்த?
அம்மா நான் தான் இந்த கோயில் 50 50 50 50.
அப்போ ஹாஸ்பிட்டலில் பிறக்கலையா? எவ்வளோ? 50 ரூபாயா?
இது இனியனுக்காக, இனியனுக்காக லிட்டில் பாய்.
இந்தா 50 ரூபா அந்த போட்டில் போகிறதுக்கு.
காசு கொடுங்க. சரி, என் கையில ஒரு 2000 கொடுத்து விட்டு ஓடி உனக்கு எந்தெந்த ராட்டினம் பிடிச்சிருக்கோ எல்லாத்துலயும் ஒரு ரவுண்டு போயிட்டு வான்னு சொல்லலாம்ல.
ஆ 2000 தானே, நான் தர்றேன் போ.
ஒண்ணுக்கா
இதில் போகிறான் அப்பு. அப்பு ஜாலியாடா. இங்கிட்டு திரும்படா. சுத்துறா சுத்துறா
அப்படியே சுத்தி திரும்பு. இங்க உங்களுக்கு சூப்பரா ஓட்டிட்டு போகுது.
சுத்துறா, முன்னாடி சுத்துறா. ஆ சுத்துறா. ஆ யார் நம்மம்மா யாரு? கொக்காச்சா. இந்த போயிட்டான் பாரு.
ஏய், என் மகளை பாருங்க. இங்க அங்க அங்க அந்தா அந்தா அந்தா.
இந்த போறாங்க நம்ம ஆளுங்க. ஏய் இங்க பாருங்கடா
ஏய் சஞ்சனா பார்க்கவே மாட்டேங்கிறோம்.
எப்படி ஜாலியா போறாங்க. வாடி நம்ம ஒரு ரவுண்டு போவோம்.
இது வேற
யார் எங்க இருக்கான்னு தெரியலையோ.
இல்ல இல்ல, இதுனா சேஃப்டியா இருக்கு. இங்க பாருங்க, இது பாட்டுக்குள்ள சேஃப்டியா விளையாடுறாங்க.
அவன் பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருக்கான்,
ஏய் புள்ளு எங்க சத்துரா?
தெரியலையே.
ஏய் எங்க சஞ்சனா?
அங்கதான் அந்தா அந்தா அந்தா.
இருக்கு.
ஏய் கிருகிருன்னு வரலையா? ஆ
எனக்கு வந்து உயிரை கையில புடிச்சிட்டு இருந்தேன்.
ஏன்
நல்லா இருக்கியா?
அப்பு வந்து அது ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டான், சரி ஏற்றி விட்டோம். நல்லா என்ஜாய் பண்ணி தான் விளாட்றான். ஆனால் அப்போ இங்கே வா, அலறுனாங்கன்னா கேட்கும், அதை மட்டும் நம்ம கேட்போம். யாராவது அலறு சப்தம் கேட்குதான்னு. புதுசாக போய் உட்காந்துருக்கா.
ஏய் கை விழுந்துருவ, பூ உள்ளுக்குள்ள விழுந்துருவ.
ஸோ என்னை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுச்சுங்க, நான் போகலை. ஓகே ஓகே ஜாலியாக போயிட்டு வாங்க.
சாலி
ஸ்டாப் பண்ண சொல்லவா? ஸ்டாப் எல்லாம் பண்ண சொல்ல முடியாது. நோ நோ நோ, அப்படியே போ. ஸ்டாப் பண்ணவாம்ல, போ. முடிஞ்சுச்சு, அவ்வளோதான், சீன் அவுட் இன்னைக்கு. நோ, ஆட்டம் போட்டு போனில போ, அவ்வளோதான். வர்றாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்போம். ஏய் என்னாச்சு எக்ஸ்பீரியன்ஸு? டேய் அப்போ எப்படா இருந்துச்சு? நல்லா இருந்துச்சாடா? ஜாலியாக இருந்துச்சா?
என்ன போச்சு உனக்கு? ஜாலியா இருந்துச்சா?
என்னாச்சு?
அவன் தர பயமே இல்லை எனக்கு, ஜாலியா இருந்தா.
ஆ
நான் கத்துற பார்த்தா பயப்பட்டான். வயிறு அம்மா வயிறு வலிக்குதுமா அவனுக்கு அந்த ஃபீல் சொல்ல தெரியல.
அவனா
அந்த வயிறு கூசும் பாருங்க, அந்த சொல்ல தெரியல, அம்மா வயிறு வலிக்குதுமா, ஜாலியா இருந்துச்சு.
ஜம்பிங் கூட்டி போகணுமா? சரி போகலாம் போகலாம்.
இன்னைக்கு வந்து என் வீட்டுக்காரரை மொட்டை அடிக்காம விடுற மாதிரி இருக்கலாம். இருக்கிற எல்லா ரட்டமே கூட்டு போறீங்க.
ம் சரி சரி சரி.
ஆனா இவர் மட்டும் எங்கேயுமே வர மாட்டாரு, எங்க கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணவே மாட்டாரு. இப்ப என் கூட நீங்க என்ன எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கும்.
முன்னாடி
சரி வாங்க, ஹேண்ட்பேக் கையில கொண்டு வர மாட்டீங்களோ?
ஹேண்ட்பேக் போகிற இடமெல்லாம் ஹேண்ட்பேக் தூக்குறதே வேலை மயிரா போச்சு. சும்மா எப்போ பார்த்தாலும்.
நம்ம பேசுறதுலாம் கேட்குமான்னு தெரியல. சரி ஓகே, திருவிழா வந்து இனிதே நிறைவு பெற்று விட்டது. எங்களுக்கு திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேரோட்டம் பார்க்கறது, அதுக்கப்புறம் ராட்டினம் சுத்துறது தான். அவ்வளோதான். ராட்டினம் சுத்தியாச்சு, தேரோட்டம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பூந்தி லட்டு, திருவிழா கடை அல்வா எல்லாத்தையும் வாங்குறோம், சாப்பிட்றோம், கிளம்புறோம்.
ஆ கிளம்புறோம்.
ஓகே,
ஹேண்ட்பேக்கை தூக்கி தலையை சுற்றி எறிகிறோம்.
எல்லாம் கலந்து 1 கிலோ 240.
எவ்வளவு?
1 கிலோ 240.
எல்லாமே கலந்து. எல்லாமே கலந்துனா
அல்வா, லட்டு, பூந்தி, சீனி சவு மட்டும் இதெல்லாம் வேணும்.
என்னது என்ன சொன்ன?
மைசூர் பாக்கு, ஜிலேபி எல்லாம் கலந்து 1 கிலோ போட சொல்றேன். நான் அவ்வளோ வேணாம், நம்மளுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும் 1 கிலோ 240. கேக்குமா?
தெரியல
இது ஒரு அவுட்டர் வீடியோ.
என்ன சாம்பிள் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க? ஆனா சீக்கிரம் முடிச்சு விடுங்க. சாம்பிள் சாம்பிள் எல்லாத்தையும் காலி பண்ணிடு. ஆளு மோசமான ஆளு. அடுத்த சாம்பிளா? எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
ஏ இருட்டு கடை அல்வா.
இருக்கு, எனக்கு வேணாம், நீ சாப்பிடு. நல்லா இருக்கா? இது வாங்கிக்கோ. ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் ஊர் பக்கம் வந்து திருவிழா அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அல்வா, பூந்தி இதெல்லாம் என்னதான் வெளியில வாங்கி சாப்பிட்டாலும் அந்த கோயில் வாசல்ல வாங்கி சாப்பிட்றது ஒரு இது. ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணே.
அதுலயே இந்த சீனி சவுனா ரொம்ப ஃபேமஸ், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து வந்து வளையல் பாசி கடை. இதை வந்து நம்ம வந்து கோயம்புத்தூர் மருதமலை இங்கன்னா பார்த்தோம்னா எதை எடுத்தாலும் 10 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி போட்டுருவாங்க. இது அப்படி கிடையாது, ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு ரேட்டு. நம்ம வேணுங்கிற பொருளை எடுத்து பில் போட்டு வாங்கிக்கிற வேண்டியதான். நம்ம பிள்ளைங்க வந்து பல்கா பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் நம்மளுக்கு எதுவும் தேவையில்லை. நம்மளுக்கு வளையலே ஒரு கிளாஸ் தான் தேவை. வாங்கி தெரியல சார்.
கிளாஸ் இங்கே வேணாம், உனக்கு நல்ல கிளாஸ் வாங்கி தரேன். ரேட்டு நல்லா காஸ்ட்லியான கிளாஸா.
சரவணா ஸ்டோர் எங்கெங்கேயோ கூட்டி போய் வாங்கி கொடுத்தி அமையலையே.
நான் எடுக்க தான் சொன்னேன், உனக்கு அமையல, நான் என்ன பண்றது? இது யார் வாங்கி கொடுத்தது?
ஏய் கோல்டன் கலர் வாங்கி குடுறி ஃபங்க்ஷனுக்கு.
ஓகே,
ஏய் அவ Dress golden, அந்த கோல்டன் கலர் வாங்கி குடுறி.
செட் ஆகல அவளுக்கு.
சைஸ் சின்ன சைஸா எடு.
அந்த கோல்டன் கலர்
இந்த இருக்கு பாரு, இது எடு. அந்த அவ சைஸ் இல்லடி, அவ சைஸ் இதை விட ஒரு அவ Dress golden colour D.
கரெக்டா இருக்கும். இது பாரு,
இது பெருசு சைஸ். ஒரு வளையல் கொடு.
கரெக்டா இருக்கான் பாரு. இது இது
அம்மா, இந்த வளையல் டைட் வளையல்மா.
கழுது கழுது.
அம்மா, டைட்.
கரெக்டா இருக்கான் பாருடி.
இல்லடி இல்லடி, சேம் சைஸா.
அப்புறம் பெருசா அப்புறம் பச்சாம போயிடும்.
இது கொஞ்சம் பெருசு.
சஞ்சனாவுக்கு ஃபங்க்ஷன் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரு. ஸோ அவ ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வாங்கியாச்சு. ஏய் பாசியும் அதே மாதிரி ஏறி.
இது வந்து
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஏறி கோல்டன் கலர்.
எனக்கு வந்து ஒரு இது வாங்கணும்.
எது?
இது
இது கொடுத்துருங்க.
தெரியல இது என்னதுன்னு,
முதல்ல
ஏய் கலர் வந்து அவ ட்ரெஸ்
ஆனா இது வாங்கணும்.
இது கையில மாட்டுறதுல.
கோல்டன். இதுனே அது ஒயிட் ஒயிட்.
ஆமா, கையில மட்டும் தெரியும்.
அது கோல்டன் கலர் எடுங்கண்ணா. உனக்கு என்ன கலர் வேணும் எடு எடு. நீ எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கோ. நீ வாங்கினியில அம்மாவுக்கு, அப்ப நம்ம வாங்கி கொடுக்கறது இல்லையா? வாங்க நீ மாஷியோ, நீ எடுத்துக்கோ. உனக்கு என்ன எடு, நீ அத்தை சித்திக்கு அம்மா காசு கொடுத்து எடு. அம்மா அம்மா சித்தி முறையா டக்கு டக்குன்னு மறந்துடுது. காசு எடுத்தாமா காசு.
அம்மா.
நீ மூஞ்ச பாத்துக்கிட்டே இருக்கு. எது வாய் திறந்து பேச ஊமை.
உனக்கு என்னடா வேணும் போடா. சரியான சூப்பரா இருக்கு. அம்மா நீங்க மட்டும் வந்திருந்தீங்களா? சரி சூப்பரா இருக்கு.
எனக்கே ரொம்ப பயங்க. இவ சுத்துனதை பார்த்துட்டு எனக்கு, அதுவும் ஓரத்துல உட்காந்துருந்தா எனக்கு உயிரே இல்லை. ஐயோ என் புள்ள எப்படி இருக்கிறாளோ அப்படின்னு. நல்லா இருந்துச்சு.
ரொம்ப வேக வேகமாக சுத்துச்சே, பயம் இல்லையா உனக்கு?
சத்தியமா பயமே இல்ல.
தலை சுத்தலையா?
சுத்தல. கார்ல போற மாதிரி இருந்துச்சு. நீங்க தான் அதை விட உருட்டு உருட்டுன்னு உருட்டுவீங்க காரை.
அசிங்கப்படுத்திவிட்டா பாத்தியா உன் மக இல்லையா? சரி போலாமா வீட்டுக்கு?
போலாமா? தண்ணி எடு, தண்ணி எடு.
முடிஞ்சா?
முடிஞ்சு. வாங்க, நீங்க கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு போலாம். உள்ள வாங்க.
கிளம்புவோம். மறுபடியும் உள்ளே வந்தால் சட்டையெல்லாம் கழட்டிட்டு உட்கார முடியாது. ஆ
பேட்டரி.
சரி சரிம்மா, சரி போயிட்டு வரோம்மா. ஆ சரி, நீ காலையில் வந்துரு. ஆ சரி, ஆ ஓகே ஓகே, பாய்.
ம் போமா.
ஆமாம் அம்மா போயிட்டு வரோம்மா. ஓகே, எங்கள் ஊர் கோயில், வாழ்க்கையில் மறக்க முடியாத ஊர், மறக்க முடியாத கோயில் திருவிழா. உங்களுக்கு எப்படிங்க இருந்துச்சு?
ரொம்ப நாள்
ஆ
சண்டை போட்டு பிரிஞ்சிட்டோம். அதெல்லாம் ஒரு கதை. பிரிஞ்சதுக்கப்புறம் இந்த ஊர் திருவிழாவுக்கு தான் அன்னைக்குன்னு வந்து பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
ஆமாம்,
வந்து பார்த்த உடனே எனக்கு மெசேஜ் டங் டங்குன்னு மெசேஜ்.
சரி ஓகே, இரு வரேன்.
எதுக்கு வந்தீங்க, என்னைய பார்க்கவா?
இதெல்லாம் அப்புறமா சொல்லலாம், நீங்கள் பார்த்து வண்டி ஓட்டுங்க. ஓகே, கோயிலை விட்டு ஊரை விட்டு விடை பெற்றாச்சு. அவ்வளோதான், கொஞ்ச நேரம் தான் இந்த திருவிழா பார்க்கறதுக்காக. நாளைக்கு தான் முக்கியமானது. நாளைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயிலுக்கு வந்து தீமிதி திருவிழான்னு சொல்லுவோம்ல, நம்ம பூக்குழின்னு சொல்லுவோம். நாளைக்கு வந்து பூக்குழி இறங்குவாங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு வந்து வெள்ளி ரதம், வெள்ளி ரதத்துல வந்து விநாயகர் வந்து ஊர்வலமா வருவாங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நாடகம், நாடக மேடை. இன்னைக்கு வந்து வள்ளி திருமண நாடகம். இன்னைக்கு வந்து வள்ளி திருமண நாடகமாமா. ஓகே, இதுதான் கோயில்.
சரியான பாட்டு ஓடுது.
பார்த்து போங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எங்க ஊரு உப்பூர்ண்ணா. பெரம்பு பெரம்பு. ஓ சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரிண்ணா சரிண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா. ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு ஒரு வணக்கத்தை போட்டாச்சு. அப்படியே இனிதே விரைவு பட்டாச்சு. உப்பூர் கோயிலுக்கு ஒரு பை பாய். அப்புறம் ஓகே, நீங்க
நான் என்ன ஹாப்பி தான்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஆ.
ஆனால் இன்னைக்கு கூட்டம் கம்மி தான். இன்னைக்கு வந்து 9வது திருவிழா. நம்ம ஊருக்கு பக்கத்தில் வந்து ஒரு மோர்பனைன்னு ஒரு கிராமம் இருக்கு.
ம்.
அங்கேதான் அவங்க ஊர் மண்டகப்படி. ஏன்னா சுற்றி இருக்கிற ஒவ்வொரு ஊர் மண்டகப்படி திருவிழா நடக்கும். அதாவது 10 நாள் திருவிழா, 10 நாளுமும் தேர் இழுப்பாங்க. தேருனா கயிறு இப்போ இழுத்து தேர் மாதிரி இழுக்காம கழுத்தில் தூக்கிட்டு போக மாதிரி தேர் இழுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது 9வது நாள் திருவிழா வந்து பெரிய தேர் இழுப்பாங்க. 10வது நாள் திருவிழா வெள்ளி ரதம் சூப்பராக இருக்கும். 10ஆம் நாள் தான் விநாயகர் சதுர்த்தி இந்த கொண்டாடுற பற்றிலாம் அன்னைக்கு வந்து காலையில் தீமிதி திருவிழா நடக்கும். 10 நாளுமே ப்ரோக்ராம், 10 ப்ரோக்ராம். ஆர்கெஸ்ட்ரா, கபடி, கபடிங்கிறது என்னதுங்க, கரகாட்டம், வள்ளி திருமண நாடகம், அப்புறம் ஒவ்வொரு ப்ரோக்ராம் 10 நாள் மண்டகப்படி ஒவ்வொருத்தவங்க வைப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த ஊரில் தான் நான் வந்து மொத மொத அது அந்த கோயிலுக்கு முன்னாடி தான் நான் பிறந்தேன்னு சொல்லுவாங்க. நான் பிறந்து 17 வருஷ காலம் இந்த ஊரில் வந்து கால் மிதிக்காத ஒரு இடமே இல்லை. ரொம்ப சந்தோஷமான நாள். ஆனால் படித்தது வந்து 5 வருஷம் தான் இந்த ஸ்கூலில் படித்தேன். அப்புறம் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் வெளியே நம்ம ராம்நாட்டில் படித்தேன். அப்புறம் காலேஜ் வந்து வெளியே படித்தேன். ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை. தேர் திருவிழா ராட்டினம் எல்லாம்
அம்மா தேர் திருவிழா விளையாட்டு செம்மையா இருந்துச்சுமா, சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா விளையாண்டோம்.
நல்லா இருந்துச்சா? ஒரு நாள் நல்லா இந்த கோயிலுக்கு வந்து ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன்.
ம்.
நார்மலாக திருவிழாலாம் முடிஞ்ச பின்னாடி ஒரு நாள் உள்ளே போய் அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம். எங்க உங்களையும் கூப்பிட்டு போகிறேன். உள்ள கோயில் வந்து பார்க்கல, கோயில் இதை விட சூப்பராக இருக்கும். சரி ஓகே, வேற பாய் சொல்கிறீங்களா? என்ன நீங்கள் எதுவுமே பேசலை, ஒரே ஷாக்கிங்காக இருக்கல பேசுறதை பார்த்து. ஒரே மூஞ்சில பூரிப்பு தெரியுதா?
பூரி விற்கிற மாதிரி தெரியுது.
சரி ஓகே, இந்த வீடியோ வந்து இனிதே இந்த வீடியோவை வந்து விடை பெறுகிறோம். ஓகே, பாய்.